பொள்ளாச்சி டூ திண்டுக்கல் பைபாஸ் இருந்துங்க. கரெக்டாக ஒரு ஐநூறு மீட்டரில் ஒரு நாலு ஏக்கரை முப்பது சென்ட் தென்னந்தோப்பு பார்க்க வந்துருக்குறேங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு வயசு ஆச்சுங்க. எல்லாம் இப்போ தான் பாலை தள்ளி கா காய் பிடிச்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பதுன்னு வச்சுக்கிறாங்க. எல்லாமே ஒரே வயசுடையதுங்க. கரெக்டாக நாலு வயசுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா மடத்துக்குளங்கிற ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி டூ திண்டுக்கல் பைபாஸ் வந்து கரெக்டாக ஐநூறு மீட்டரில் பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. ஒரு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. பாசனம்னு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயிங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் அமராவதி பாசனம் பாயிங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் கிடையாதுங்க. ஒரே ஒரு கிணத்துல தான் மாஞ்சிட்டு இருக்குதுங்க. இதே கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குங்க. எந்த வேசைக்கு வந்து இந்த த தண்ணியெல்லாம் போனது இல்லைங்க. ஒரே ஒரு கிணறுங்க, ஒரே ஒரு சர்வீஸ் தான் இருக்குதுங்க. போர்வெல் கிடையாதுங்க. இப்போ தான் பாலை தள்ளி காய் பிடிச்சிருக்குதுங்க. இந்த நாலு முப்பத்தாறில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரா பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பில் இருக்கிற மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு இருக்குங்க. எல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க மரம். இதுவும் நாட்டு மரம் தாங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிமூலை ஏரிங்க, ஜலமூலையிலே கிணறு வந்துடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா கன்னிமூலையிலே கட்டிக்கிறாங்க. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள ஒரு டார்ச் பில்டிங்க. இது ஃபுல்லாகவே வந்து மணல்லே கட்டினதுங்க. இது கட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை வயசு ஆறரை வருஷம் ஆச்சுங்க. அதுவாக வந்து ஒரு மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. இது அந்த மாட்டு சாலைங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மாட்டு செட்டு இருக்குதுங்க. இது உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ஒரு ஆறுநூறு அடி பக்கம் வருங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க.
வில்லேஜ் ஒட்டி அமைஞ்சிருக்குங்க பூமிங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ திண்டுக்கல் பைபாஸ் வந்து கரெக்டாக ஐநூறு மீட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா காப்பில் இருக்கிற மரங்க எல்லாமேங்க. ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரா பக்கம் வருங்க. மொத்த ஏக்கரா வந்து நாலு முப்பதுங்க. அதில் ஒன்றே முக்கால் ஏக்கரா வந்து உங்களுக்கு காப்பில் இருக்கிற மரங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா பக்கமே வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. தொண்ணூறு லட்சம் ஃபைனல் கேட்குறாங்க. நேரில் வந்து பார்த்து பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.